இன்னைக்கு நாம ஒரு ஸ்பானிஷ் பேய் படம் தான் பார்க்க போறோம். இந்த ஸ்பானிஷ் படங்கள்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஜேர்னர்ல தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு டிஃப்ரெண்டான பேய் படம் தான் இந்த படம். ஒரு ரெண்டு சகோதரர்கள் ஒரு டீமன்னால ஒரு இன்ஃபெக்டான ஒரு உடலை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த உருவத்திலிருந்து ஒரு மனுஷ ரூபத்துல இருக்கக்கூடிய ஒரு டீமன் வெளியே வர போகுது. அந்த கிராமத்துல இருந்து அந்த உடலை வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போகணும்னு முயற்சி பண்ணுவாங்க. அப்படி கொண்டு போற வழியில நடக்கிற சிக்கல்னால அந்த டீமனோட ஸ்ப்ரெட் அந்த ஊரு ஃபுல்லாவே நடக்குது. அதை இவங்க முதல்ல தடுத்து நிப்பாட்டினாங்களா இல்ல எப்படி தடுத்து நிப்பாட்ட முயற்சி பண்ணாங்கன்னு பாக்குற படம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரிலீஸ் ஆன படம் when evil lurks. இந்த படத்தோட ஐஎம்டிபி rating டென்னுக்கு செவன் பாயிண்ட் கொடுத்திருக்காங்க. இப்போ இந்த படத்தை பத்தி பார்க்கலாம். அர்ஜென்டினால ஒரு கிராமத்துல ரெண்டு சகோதரர்கள் பெட்ரோ ஜேமி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க நைட்டு தூங்குறதுக்கு தயாராகிட்டு இருக்கும்போது தூரத்துல ஒரு துப்பாக்கி சத்தம் கேக்குது. இந்த பெட்ரோ இந்த வேட்டையாடுறதுலாம் ரொம்பவே சிறந்தவன். சோ அந்த கன் சத்தம் கேட்டதுமே அது ஒரு ரிவால்வரோட சத்தம்னு அவன் நல்லாவே புரிஞ்சுக்கிறான். இந்த நேரத்துல அங்க கன் சத்தம் கேட்டுச்சுன்னா கண்டிப்பா அது மிருகத்தை வேட்டையாடுறதுக்கு இருக்காதுன்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். சரி என்னடா சத்தம்னு போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் முடிவு பண்றாங்க. ஆனா என்ன நினைச்சாங்களோ தெரியல, இல்ல வேணாம் நாளை காலையில பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்றாங்க. ஏன்னா அங்க ராத்திரி ஆனதுனால ரொம்பவே இருட்டா இருக்கும், யாருனால என்ன ஆபத்து வரும்னு அவங்களுக்கு தெரியாது. அதனாலயே நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இப்போ அடுத்த நாள் காலையில விடியுது. விடிஞ்சதுமே அண்ணனும் தம்பியும் அங்கதான் போறாங்க. கொஞ்ச தூரம் அப்படி நடந்து போய்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துல அங்க ஒரு கோரமான சம்பவம் நடந்திருக்கு. ஒரு ஆளோட உடம்ப அப்படி ரெண்டா பிச்சு போட்டு இருக்காங்க. கண்டிப்பா இது ஒரு மிருகத்தோட வேலையா இருக்காதுன்னு பெட்ரோ சொல்றான். அப்போ யார் இப்படி ஒரு கொடூரமான கொலையை பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சுத்தி முத்தி பாக்குறாங்க. அப்போ அந்த செத்து கிடந்தவங்க கிட்ட சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு. அதை எடுத்து பாக்குறாங்க. அந்த டாக்குமெண்ட்டை பார்த்தா அண்ணன் தம்பிக்கு அவன் எங்க போயிட்டு இருக்கான் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. அந்த டாக்குமெண்ட்ல மரியான ஒரு லேடியோட பேரு தான் போட்டிருக்கு. சோ அந்த மரியா எங்க இருப்பாங்கன்னு இவங்க ரெண்டு பேத்துக்குமே தெரியும். அந்த இடத்த நோக்கி போயிட்டு இருக்காங்க. அப்படி கொஞ்ச தூரம் ரெண்டு பேரும் நடந்து போக ஒரு வழியா அந்த மரியாவோட வீட்டுக்கே போறாங்க. அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்க அந்த மரியா கிட்ட நீ தேடிட்டு இருக்க ஆளு இப்ப வர போறதில்ல, ஏன்னா அவன் ஆல்ரெடி செத்துட்டான் அப்படின்ற மாதிரி இன்ஃபார்ம் பண்றாங்க. அவ ஷாக் ஆகுறத பார்த்ததுமே இவங்க ரெண்டு பேத்துக்கும் நல்லா புரியுது அவன் ரொம்பவே முக்கியமான ஆளு அப்படின்ற மாதிரி. இவளோட ரியாக்ஷனை பார்த்தா அண்ணன் தம்பி என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, இந்த மாதிரி அவன் வந்தாதான் என்னோட பையன் யூரியல கொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றா. இதை கேட்கிற பெட்ரோக்கும் ஜேமிக்கும் கியூரியாசிட்டி தாங்க முடியல. ஏன்னா நீ பெத்த பையனே நீ கொல்லணுமா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அப்போதான் அங்க சாண்டியாகோன்னு ஒரு பையன் வரான். அவன் இந்த யூரியலோட தம்பி தான், இந்த மரியாவோட இன்னொரு பையன். அவன் இந்த மாதிரி யூரியல் ஒரு பேயினால பொசஸ் ஆயிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்றான். அவன் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அழுகிட்டே வரான் அப்படின்ற மாதிரி அந்த சாண்டியாகோ சொல்றான். இவங்களுக்கு எதுவுமே புரியல, என்ன அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வீட்டுக்குள்ள போய் பாக்குறாங்க. உள்ள போய் பார்த்தா ஒரு பெரிய உடலா அந்த யூரியல்ன்ற பையன் இருக்கான். ஆக்சுவலா அவன் சின்ன பையன் தான். அவனை பொசஸ் பண்ண பேய் அவன் உடம்புக்குள்ள இருக்கிறதுனால இவன் ஊதி போய் இப்படி இருக்கான். இந்த யூரியல் பொசஸ் ஆனதை ஆக்சுவலா இவங்க ஃபேமிலி பக்கத்து வீட்டுல யாருக்குமே சொல்லல. ஏன்னா அப்படி சப்போஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னா இவங்களை அங்க இருந்து வெளியில விரட்டிடுவாங்கன்னு ரொம்பவே பயப்படுறாங்க. இந்த மரியாவும் சாண்டியாகோவும் அப்பதான் சொல்றாங்க, இந்த மாதிரி அந்த ஊரோட மேயர் கிட்ட கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், ஆனா எந்த ஹெல்ப்புமே பண்ணல அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சொல்ல பெட்ரோவும் ஜேமியும் அந்த மேயரை பார்க்க உடனே கிளம்புறாங்க. அப்போ தான் அண்ணன் தம்பி ரெண்டு பேத்துக்குமே தெரிய வருது, இந்த மாதிரி முன்னாடி ஒருத்தன் செத்து கிடந்தான்ல இவங்க வர வழியில, அது ஒரு ரிலீஜியஸ் கிளீனர், இந்த சாமியார் அந்த மாதிரியான ஆள் அவரு. அவர் இந்த யூரியலை குணப்படுத்த தான் வந்திருக்காரு.
ஆனா அவரை யாரோ கொன்னு இருக்காங்க. அது யாருன்னு இப்போ வரைக்கும் இவங்க ரெண்டு பேத்துக்கும் தெரியல. சோ அப்படியே அங்க இருந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி போனா அங்க இருக்க போலீஸும் இந்த மாதிரி இந்த விஷயத்துல நாங்க ஹெல்ப் பண்ண முடியாது, வேணா பப்ளிக் ஹெல்த்ல ஒரு ஆள் அனுப்புறோம், அவங்க என்னன்னு பாப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன்னா அந்த போலீஸ்காரன் இந்த மாதிரி பொசஷன்ற விஷயத்துல எல்லாம் பெருசா நம்பிக்கை இல்லாத மாதிரி தெரியுது. அங்க இருக்கிற இன்னொரு ஆபீசரோ இதெல்லாம் மேபி அந்த ரூயிஸோட வேலையா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. யார் அந்த ரூயிஸ் அப்படின்னு இவங்க கேட்டா அந்த நிலத்தோட ஓனர் இவன் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒருவேளை அந்த பிரீஸ்ட கொண்டது அந்த நிலத்தோட ஓனர் ரூயிஸா கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த போலீஸ் சொல்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அந்த லேண்ட் ஓனரான ரூயிஸை மீட் பண்ண போறாங்க. அங்க போய் இந்த ரூயிஸ் கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்றாங்க. இந்த மாதிரி அந்த யூரியல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கானோ அவனை குணப்படுத்த வந்த ஆளை யாரோ கொன்னுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். திரும்ப வேற சில பிரீஸ்ட் அந்த போலீஸ்காரங்க கவர்மெண்ட்ல இருந்து தரதா சொல்லியிருக்கதா இவன் சொல்றான். இதெல்லாம் கேக்குற ரூயிஸ் சிரிக்கிறான். அங்க இருக்கிற கவர்மெண்ட் தான் இந்த எல்லாத்தையும் நடத்துது அப்படின்ற மாதிரி அந்த ரூயிஸ் நம்புறான். அதனாலதான் போலீஸும் இந்த விஷயத்துல பெருசா தலையிட மாட்டாங்கன்னு சொல்றான். இதுக்கான காரணம் என்னன்னு இவங்க கேக்குறப்ப இந்த நிலத்துல வாழ்ற எல்லா மக்களையும் இவங்க அழிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த இடத்த கவர்மெண்ட் ஆக்கிரமிச்சிடலாம், அதுல நிறைய கமர்ஷியலான விஷயங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் கவர்மெண்ட் பிளான் பண்றாங்க. அதனாலதான் இங்க பெருசா என்ன நடந்தாலும் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். அன்னைக்கே திரும்ப அந்த ரூயிஸ் அவனோட பிரெக்னன்ட் ஒய்ஃப் கிட்ட இந்த மாதிரி அவன் இருக்கிற நிலத்துல இந்த மாதிரியான கொடூரமான விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்பவே கோவமா கன் எடுத்துட்டு போறான். போறவன் டைரக்டா அந்த மரியாவோட வீட்டுக்கு தான் போறான். போய் யூரியல கொன்றலாம் அப்படின்ற மாதிரி தான் பாக்குறான். இவன் போற வழியில அந்த மரியா இவனை நிப்பாட்டுறா. நிப்பாட்டி நீ இப்ப கன்னை வச்சு சுட்டேனா உனக்கு என்ன நடக்கும் நல்லாவே தெரியும்னு சொல்றா. அதுக்கான காரணம் என்னன்னா சப்போஸ் இவன் கன்னை வச்சு சுட்டாங்க அப்படின்னா அந்த யூரியல பொசஸ் பண்ணிருக்கிற டேமான் வெளியில வந்துரும், அதனால நம்ம எல்லாருமே செத்துருவோம் அப்படின்ற மாதிரி அவனை வார்ன் பண்றா. அப்பதான் நமக்கு சொல்றாங்க அந்த யூரியல ஒரு பேய் தான் பிடிச்சிருக்கு. ஆக்சுவலா அதுக்கு உருவம்னு எதுவுமே இல்ல. அதுக்கு ஒரு உருவம் கிடைக்கிறதுக்காக தான் யூரியலோட உடம்புல இருந்து அவனை கொஞ்சம் கொஞ்சமா அழுக வச்சுக்கிட்டு இருக்கு. இதை நிப்பாட்டுறதுக்கு தான் அந்த பிரீஸ்ட வர சொல்லி இருந்திருப்பாங்க. இப்போ ரூயிஸோ உள்ள போய் பாக்குறான். உள்ள போனதுக்கு அப்புறம் அந்த யூரியல பொசஸ் பண்ணிருக்கிற அந்த விஷயம் என்ன பேசாம நீ இப்ப கொன்று, நீ என்ன கொன்னாதான் நான் உன்னோட பொண்டாட்டியோட வயித்துல இருக்க குழந்தையோட உருவத்துல வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லுது. இதை கேட்டு பயப்படுற ரூயிஸ் அங்க இருந்து கிளம்பி போயிடுறான். வெளியில போற ரூயிஸ் இந்த ஜேமிட்டையும் பெட்ரோ கிட்டையும் இந்த மாதிரி இந்த டீமனை எவ்வளவு வேகமா இங்க இருந்து நம்ம வெளியில கொண்டு போறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு நல்லது, அப்படி இல்லாட்டி அது வெளியில வந்துச்சுன்னா அது வழியில இருக்க எல்லாத்தையுமே கொன்னுரும் அப்படின்ற மாதிரி சொல்றான். இதை கேட்கிற ஜேமியும் பெட்ரோவும் சரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரூயிஸ் கூட சேர்ந்து அந்த மூணு பேரும் யூரியல தூக்கிட்டு வெளியில எங்கேயாவது கொண்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்றாங்க. ஆனா அது அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லை. ஏன்னா அந்த பொசஸ் ஆன யூரியல் ரொம்பவே வெயிட் அதிகமாயிட்டான். அவனை தூக்குறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு வழியா அந்த யூரியலை தூக்கி வேன்ல பின்னாடி போட்டுட்டு இவங்க மூணு பேரும் கிளம்புறாங்க. எவ்வளவு தூரம் தள்ளி கொண்டு போக முடியுமோ அவ்வளவு தூரம் தள்ளி இவனை கொண்டு போய் போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி தான் முடிவு பண்றாங்க. ஒரு எல்லைக்கு அப்புறம் அந்த உடம்பு தூக்கி போட்டுட்டு அது திரும்ப வராது அப்படின்ற மாதிரி தான் இவங்க நம்புறாங்க. சோ இப்ப பிளான் போட்ட மாதிரி இவங்க மூணு பேரும் வேன் எடுத்துட்டு போய்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிலோமீட்டர் மேல போயிருச்சு. இது பத்தாது, இன்னொரு நூறு கிலோமீட்டர் தள்ளி போலாம் அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. போற வழியில திடீர்னு ஒரு ஸ்கூல் பையன் வண்டி முன்னாடி வந்து விழ வேற வழி இல்லாம இவங்க வேனை கட்டடிச்சு எடுத்துட்டு போறாங்க. அப்படி கொஞ்சம் தூரம் போறவங்க ஒரு இடத்துல போய் வண்டி நிப்பாட்டிட்டு அந்த யூரியல போய் பார்க்கலாம் அப்படின்னு போய் பார்த்தா பின்னாடி வச்சிருந்த அந்த யூரியல காணும். சுத்தி பார்த்தா அவன் விழுந்ததுக்கான தடையும் எங்கேயுமே இல்ல.
அப்பதான் அந்த மூணு பேருக்கும் புரியுது, முன்னாடி ஒரு பையன் வர்றப்ப இவங்க வேனை கட்டடிச்சு எடுத்து வந்திருப்பாங்க, அப்ப மேபி அவன் வெளியே உருண்டு போய் விழுந்திருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சரி எப்படியோ முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி கூட்டிட்டு வந்துட்டோம்ல, இனிமேல் அது நம்ம கிட்ட வராது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மூணு பேரும் திரும்ப ஊருக்கு கிளம்புறாங்க. அடுத்த நாள் அந்த ரூயிஸோட பிரெக்னன்ட் ஒய்ஃபும் அவங்களோட பண்ணையில நிக்க அவங்களோட ஆடுல ஒரு ஆடு இந்த டீமனால பொசஸ் ஆயிருக்கு. கடுப்பாகிற ரூயிஸோ வேற வழி இல்லாம கன் எடுத்து வந்து சுடலான்னு பாக்குறான். அவனோட ஒய்ஃபோ எவ்வளவோ சொல்றா, இந்த மாதிரி அந்த மாதிரியா முன்னாடியே சொல்லியிருக்கா, கன் எடுத்து அதை சுடக்கூடாது அப்படின்ற மாதிரி. இதை கேட்கிற அவனும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லி நிப்பாட்டுறான். ஆனா அந்த ஆடு அதுவே வந்து அந்த ட்ரிகர் அமுக்க அந்த ஆடு செத்து போகுது. முன்னாடியே அந்த டீமன் சொல்லியிருக்கோம், என்னை இப்ப நீ கொன்னுட்டேன்னா அவனோட ஒய்ஃபோட வயித்துல இருக்க குழந்தையோட உருவத்தை நான் எடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம். இப்போ அந்த லேடி பொசஸ் ஆயிட்டா. அவளோட புருஷனையே கோடாரி வச்சு கொன்னுட்டு அவளை அவளே குத்தி கொன்னு செத்துடுறா. பெட்ரோவும் ஜேமியும் அவங்களோட வீட்டுல இருக்க சாண்டியாகோ முன்னாடி அந்த யூரியலோட தம்பி பார்த்தோம்ல, அவன் இவங்க வீட்டு வாசல்ல வந்து கதவை தட்டுறான். என்னடா அப்படின்ற மாதிரி கேட்டா எங்க அம்மாவை காணும், அதுவும் இல்லாம பக்கத்து வீட்டுல இருந்த லேண்ட் ஓனரான ரூயிஸும் அவனோட ஒய்ஃபும் செத்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றான். இதை கேட்கிற அண்ணன் தம்பி ரொம்பவே பயப்படுறாங்க. அந்த பையனும் நான் இன்னைக்கு நைட் இங்க தங்கிக்கலாமா, எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்க ஜேமி ரொம்பவே யோசிக்கிறான். ஆனா பெட்ரோவோ சரி ஓகே நீ வெளியில தங்கிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லி அவனை இடம் அங்க கொடுக்குறாங்க. அந்த பையன் கிட்ட இருக்கக்கூடிய ரெவால்வரையும் இவங்க வாங்கிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில பெட்ரோவும் ஜேமியும் அந்த கிராமத்தை விட்டு போறாங்க. அப்படி போறவங்க எந்த ஒரு பொருளையுமே எடுத்துட்டு போகல. அதுக்கான காரணம் என்னன்னா, இன்கேஸ் அவங்க ஏதாவது ஒரு பொருளை எடுத்துட்டு போய் அந்த பொருள்ல அந்த டீமன் இருந்துச்சுன்னா அது வேற யாரையும் அஃபெக்ட் பண்ணிரும்ல, அதனாலயே எதையுமே எடுத்துட்டு போகல. இப்ப பெட்ரோ அவனோட எக்ஸ் ஒய்ஃபான சபரீனாவை பார்க்க போறான். ஜேமியை அவங்களோட அம்மாவை பார்க்க போறான். இந்த சபரீனாக்கும் பெட்ரோக்கும் முன்னாடியே டைவோர்ஸ் ஆகி இருக்கும் போல இருக்கு. இப்போ அவளோட புது ஹஸ்பண்டான லியோ கூட வாழ்ந்துட்டு இருக்கா. அவங்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்கு. இந்த சபரீனாக்கும் பெட்ரோக்கும் பிறந்த ரெண்டு பசங்க அந்த வீட்டுல தான் இருக்காங்க. பெட்ரோவும் அந்த சபரீனா லியோ வீட்டுக்குள்ள அத்துமீறி போறான். உள்ள போற அவன் அந்த லியோவோட ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிறான். போட்டுட்டு இந்த சபரீனாவையும் அவனோட குழந்தைகளையும் அங்கிருந்து கூப்பிட சொல்லி சொல்றான். என்ன நடக்குன்னே புரியாத லியோ கோவப்படுறான். இதை பாக்குற சபரீனாவும் வந்து ஏன் இங்கெல்லாம் வந்து பிரச்சனை பண்ற அப்படின்ற மாதிரி பெட்ரோவை கேக்குறா. இந்த சபரீனா பெட்ரோ குடிச்சிருக்கான் அதனாலதான் இப்படி எல்லாம் வளர்றான் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிறா. ஆனா பெட்ரோவோ தெளிவா எல்லாத்தையும் நான் உனக்கு அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்றேன், இப்போ என் கூட வா அப்படின்ற மாதிரி சொல்றான். இவன் இதெல்லாத்தையும் பேசிட்டு இருக்க இவன் கலட்டி போட்ட அந்த ட்ரெஸ் அந்த லியோவோட நாய் மோந்து பார்த்துட்டு இருக்கு. இப்போ அங்க பெட்ரோக்கும் சபரீனாக்கும் ஆர்கியூமெண்ட் நடந்துட்டு இருக்க அவன் போட்டுட்டு வந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் இப்ப தீ வச்சு கொளுத்திடுறான் நம்ம பெட்ரோ. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன பெட்ரோ இந்த மாதிரி நம்ம ஊர்ல ஒரு டீமன் இருக்கு, அதனால ரொம்பவே பெரிய ஆபத்து இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றான். அதே நேரத்துல பெட்ரோவோட பையன் சாண்டினோவை அவனோட அண்ணனை எழுப்ப சொல்றாங்க. அதே நேரத்துல அந்த லியோக்கும் சபரீனாக்கும் பிறந்த பெண் குழந்தை விக்கி அவங்களோட நாய்க்குட்டியோட விளையாடிட்டு இருக்கு. ஆனா அந்த நாயோட ஆக்டிவிட்டி இப்போ சுத்தமா சரியில்லை. இப்போ அங்க லியோ, சபரீனா, பெட்ரோ மூணு பேரும் ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இங்க என்ன நடக்குன்னு எதுவுமே கவனிக்கல. திடீர்னு அந்த நாய் பொசஸ் ஆகி அந்த குழந்தைய பிடிச்சு கடிச்சிருது. இதெல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க சாண்டினோ பதறி போய் நிக்கிறான். அவனோட பேரண்ட்ஸை கத்தி கூப்பிடுறான். ஆனா அது ரொம்பவே லேட். ஏன்னா அந்த நாய் அந்த பொண்ணை இழுத்துட்டே போயிருச்சு வெளியில. சோ பெட்ரோவோட அந்த ட்ரெஸ்ஸை மூந்து பார்த்ததுனாலதான் அந்த நாய் இப்போ பொசஸ் ஆயிருக்குன்றது நமக்கு நல்லாவே புரியுது.
இப்போ அந்த குழந்தையை தேடி வெளியில எல்லாரும் போய் ஓடி பாக்குறாங்க. ஆனா அவங்க கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் தெரியவே இல்லை. இந்த லியோ அவனோட பொண்ணை நாய் இழுத்துட்டு போச்சுல, அதை தேடி ஊரெல்லாம் சுத்திட்டு இருக்கான். அதே நேரத்துல பெட்ரோ வீட்டுக்கு வந்து அவனோட பையனை சமாதானப்படுத்துறான். ஏன்னா அந்த கோரமான நிகழ்வை அந்த பையன் கண்ணால பாத்துருக்கான் வேற. இவனோட இன்னொரு பையன் மேல தூங்கிட்டு இருக்கான்னு பார்த்தோம்ல, அவனை போய் எழுப்ப போறான். அந்த பையனோட பேரு ஜெயர். அவனுக்கும் ஆட்டிசம் அப்படின்ற மாதிரி ஒரு நோய் இருக்கு. அவனுக்கு கை கால் எல்லாம் ஒழுங்கா ஒர்க் பண்ணாது. அவனை வீல் சேர்ல தான் வச்சிருப்பாங்க. வீட்டுக்கு அந்த லியோ வேகமா வரான். வந்து அவனோட கன் எடுத்துக்கிறான். இதை பாக்குற நம்ம பெட்ரோ அந்த கன்னை தயவு செஞ்சு உபயோகப்படுத்திராத அப்படின்ற மாதிரி லியோ கிட்ட சொல்றான். ஆனா இவனோட பேச்ச அவன் காது கொடுத்து கேட்கறதுக்கே தயாரா இல்ல. ஏன்னா அவனுக்கும் அந்த சபரீனாக்கும் பிறந்த ஒரே குழந்தை தான் அந்த விக்கி. அதனாலயே அந்த குழந்தையை தேடி அவன் போறான். கோவமா போற அந்த லியோவை சமாதானப்படுத்த பெட்ரோ பின்னாடியே போறான். ஆனா திடீர்னு ஒரு கன் சத்தம் கேக்குது. போய் பார்த்தா லியோ அந்த நாயை ஏற்கனவே கொன்னுட்டான். இதை பாக்குற பெட்ரோக்கு நல்லாவே புரியுது ஆபத்து இப்ப ரொம்பவே கிட்ட வந்துருச்சுன்னு. சோ அதனாலயே அவனோட ரெண்டு பசங்களையும் அங்கிருந்து தூக்கிட்டு போயிடணும்னு அவன் முடிவு பண்றான். திடீர்னு பார்த்தா அந்த சின்ன பொண்ணு விக்கி உடம்புல ஒரு காயம் இல்லாம வீட்டுக்கு வரா. சப்ரீனாவோ என்னாச்சு அப்படின்ற மாதிரி குழந்தைய போய் கேட்க குழந்தையோ ஒண்ணுமே இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றா. இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னோட அப்பா லியோ உங்களை கார் ஏத்தி கொல்ல போறாருன்னு ரொம்பவே சந்தோஷமா சொல்றா. இந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்க அதே நேரத்துல வேகமா ஒரு கார் வந்து சபரீனாவை இடிச்சு தள்ளுது. இந்த சின்ன பொண்ணு விக்கியோ ஜாலியா டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. சோ அதுலயே தெரியுது அந்த பொண்ணு ஏற்கனவே பொசஸ் ஆயிட்டான்னு. இந்த ஆக்சிடென்ட் சீன் எல்லாம் பார்த்த பெட்ரோ பதறான். பதறி போய் அவனோட பசங்களை கார்ல ஏத்தி கூட்டிட்டு போறான். பெட்ரோ ஆக்சுவலா சபரீனாவோட காரை தான் எடுத்துட்டு போறான். போற வழியில அவனோட தம்பி ஜேமியும் அவங்களோட அம்மாவையும் கூட்டிட்டு போறாங்க. போற வழியில இந்த சின்ன பையன் சாண்டினாவும் இந்த மாதிரி பொசஸ் ஆகுறது அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரி அவனோட பாட்டிட்ட கேக்குறான். அந்த பாட்டியும் எக்ஸ்பிளைன் பண்ணுது, இந்த மாதிரி டீமன் ஏதாவது ஒண்ணு உன்னோட உடம்புக்குள்ள வந்துச்சுன்னா அதுதான் பொசஷன் அப்படின்ற மாதிரி சொல்றா. அந்த பொசஷன்ல இருந்து தள்ளி இருக்கணும்னு நினைச்சா எலக்ட்ரானிக் ஐட்டம் இல்லாட்டி ஏதாவது மிருகங்கள் கிட்ட நெருங்காம இருக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த பொசஸ் ஆனவங்களோட உடைமைகள் எதுவுமே நம்ம கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றா. அதோட இல்லாம அந்த டீமனை நம்ம சுடவும் கூடாது, அதே நேரத்துல அதோட பேரையும் நம்ம சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றா. இதெல்லாம் தான் ரூல்ஸ் அப்படின்ற மாதிரி அந்த பாட்டி சொல்றா. அதோட நிறுத்தாம இந்தந்த பேர்கள் எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அந்த பேரெல்லாம் அவளே சொல்லிக்கிறா. இதெல்லாம் கவனிக்கிற பெட்ரோ, அம்மா நீயே ரூல்ஸை போட்டு நீயே அதை மீறுற அப்படின்ற மாதிரி சொன்னாலும் அந்த பாட்டி அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கிறாங்க. இப்ப நடக்க முடியாதுன்னு பார்த்தோம்ல பெட்ரோவோட மொத பையன் அவன் அந்த பாட்டி சொன்ன பேர்கள் எல்லாத்தையும் திரும்ப அவன் மைண்டுக்குள்ளேயே சொல்லி பாத்துக்கிறான். கொஞ்ச நேரத்துல இப்ப பெட்ரோவோட அம்மாவோட மொபைலுக்கு ஒரு கால் வருது. அதுல பேசுறது இந்த சபரீனா தான். ஏன்னா அவன் அவனோட கண்ணால பார்த்தா அந்த சபரீனா சாகுறத. சோ இது அந்த டீமனோட வேலையா தான் இருக்கும்னு அவனுக்கு நல்லாவே புரியுது. உனக்கு என்னதான் வேணும் அப்படின்ற மாதிரி இவன் அவனோட ஒய்ஃப்ட்ட கேக்குறான். அவளும் நான் என்னோட குழந்தைங்களுக்காண்டி வருவேன், உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். நீ என்ன ஏமாத்திட்ட, அதனாலதான் உன்னை விட்டுட்டு போனா, உன்னை யாருக்குமே பிடிக்காது அப்படின்ற மாதிரி இவனை எமோஷனலா அந்த சபரீனா மேனிபுலேட் பண்றான். போனை கட் பண்ண உடனே அவனோட தம்பி கிட்டையும் எல்லாத்துக்கிட்டையும் இந்த மாதிரி சபரீனா செத்துட்டா அப்படின்ற மாதிரி சொல்றான். இந்த பெட்ரோ ரொம்பவே கில்ட்டா ஃபீல் பண்றாங்க. அதுக்கான காரணம் அந்த டீமனை அவன் தான் சபரீனாவோட ஃபேமிலிக்குள்ள எடுத்துட்டு வந்தான், அதனாலதான் அந்த ஃபேமிலியே இப்ப நாசமாயிருச்சு அப்படின்ற மாதிரி அவன் நம்புறான். இவன் இப்படி சோகமா இருக்கிறத கவனிக்கிற ஜேமி இவனுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறான். இந்த மாதிரி முன்னாடி பிரீஸ்ட் மாதிரி இருந்து ஒருத்தங்க ரிட்டையர்ட் ஆயிருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் மிரட்டி ஒருத்தங்க இவங்களுக்கு தெரியும், அவங்க கிட்ட நம்ம பேசாம உதவி கேட்கலாம் அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். கொஞ்ச நேரத்துல அந்த மிர்டாவோட வீட்டுக்கு இவங்க போறாங்க. ஜெய்மியும் அவகிட்ட எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்றான். அதுக்கு அந்த லேடி மிர்டாவோ சரி அப்படின்ற மாதிரி சொல்லி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், நீங்க இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். அன்னைக்கு ராத்திரி பெட்ரோவோட மொத பையனான ஜேயர் இருக்கான்ல, அந்த நடக்க முடியாத பையன், அவன் காரை விட்டு இறங்குறதுக்கு பயப்படுறான். அதனால அவன் கூடயே பெட்ரோ கார்லயே தங்கிக்கிறான். இப்ப வீட்டுக்குள்ள இருக்கிற பாட்டிக்கு சபரினா இருக்கிற மாதிரி தெரியுது. என்னடான்னு பார்த்தா சபரினா இப்போ அந்த சாண்டினோட ரூம்ல இருக்கா. இதை பார்த்து பாட்டி கத்த பெட்ரோ வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா ரெண்டாவது பையனான சாண்டினோ ஒத்துக்கிட்டு சபரினா மாடியில இருந்து கீழே குதிச்சிடுறா. அதை பின்தொடர்ந்து பெட்ரோ எவ்வளவுதான் தூரம் போனாலும் அவனால அவங்கள கண்டுபிடிக்க முடியல. எல்லா இடத்துலயும் சுத்தி முத்தி பார்த்துட்டு பெட்ரோ இப்ப வீட்டுக்கு வந்தா வீட்டுல வேற ஒரு பிரச்சனை. அந்த பிரீஸ்ட் மாதிரி இருக்கிற மிர்டா இருக்கால, அவ பெட்ரோவோட மொத பையனான ஜேயரும் இப்ப பொசஸ் ஆயிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்றா. ஆனா அந்த டீமனால முழுசா இவனை கண்ட்ரோல்ல எடுத்துக்க முடியல. ஏன்னா இவனுக்கு முன்னாடியே பார்த்த மாதிரி உடம்பு சரியில்லை. அதனால அந்த டீமனால இவனோட மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியல. மிர்டா அந்த பேய் ஓட்டுற விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்க அப்பவும் பெட்ரோ கிட்ட சொல்றான், இந்த மாதிரி அந்த அழுகி போன உடல் முதல்ல ஒண்ணு இருந்திருக்கும்ல, அதை நம்ம கண்டுபிடிச்சு அதை அழிச்சாதான் இந்த பரவலை நிப்பாட்ட முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றா. அப்பந்தான் அண்ணனும் தம்பியும் இந்த மாதிரி யூரியல்னு ஒரு பையன் இருந்தான், அவனை நாங்க தூக்கிட்டு வர்ற வழியில அவன் கீழே விழுந்துட்டான், அவன் தான் ஆக்சுவலா அழுகி போயிருந்தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த ரொட்டன்னு சொல்லப்படுற அந்த அழுகி போன உடலை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தூக்கிட்டு போறது ரொம்பவே ஆபத்தான விஷயம் அப்படின்ற மாதிரி மிர்டா இவங்க கிட்ட சொல்றா. அந்த லேடி மிர்டா இவங்க பொசஸ் ஆகாம இருக்கிறதுக்கு உண்டான முக்கியமான ரூல் என்னன்னு சொல்றா. அது என்னன்னா சாவுக்கு பயப்படவே கூடாது. இவங்க பயப்படுறாங்கன்னு தெரிஞ்சாதான் அந்த டீமன் இவங்களை பிடிச்சுக்கும். இவங்க பயப்படலாட்டி அது இவங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா இந்த மொத்த குடும்பமும் இப்போ அந்த ரெண்டாவது பையன் சாண்டினோவை சபரினா தூக்கிட்டு போனதை நினைச்சு ரொம்பவே பயத்துல இருக்காங்க. சோ எதுக்கும் பயப்படாதீங்க அப்படின்ற மாதிரி இந்த லேடி மிர்டா சொல்றா. இப்போ இந்த லேடி மிர்டாவும் பெட்ரோவும் முன்னாடி அழுகி போன அந்த யூரியல தேடி போறாங்க. அதே நேரத்துல ஜேமி சபரினாவையும் சாண்டினோவையும் தேடி போறான். இந்த லேடி மிர்டாவும் பெட்ரோவும் ஒன்னா போயிட்டு இருக்கும்போது லேடி மிர்டா அவளோட லைஃப்ல நடந்ததை பத்தி சொல்லிட்டு இருக்கா. ஆக்சுவலா அந்த லேடி மிர்டாவோட ஹஸ்பண்ட் ஒரு ஆடு மேய்க்கிறவன் தான். அவன் ஒரு சர்ச் வச்சு நடத்திட்டு இருந்திருக்கான். அவனுக்கு இந்த பேய் ஓட்டுற விஷயம் எதுவுமே தெரியாது. ஆனா அதெல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி நடிச்சிட்டு இருந்திருப்பான். அதுக்கு அந்த ஊர்ல இருக்க நாடக நடிகர்கள் எல்லாத்தையும் வச்சு ஊர் மக்களை ஏமாத்திட்டு இருந்திருப்பான். அப்பதான் ஒரு நாள் உண்மையான டேமன் அங்க வந்திருக்கு. அது மூலமா இவங்க பண்ண அந்த பொய் பித்தலாட்டத்தனம் எல்லாம் வெளியே வர அதுல இருந்து உண்மையா அந்த டீமனை விரட்டுறதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க பண்ணுவாங்க. அப்படி அவன் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல அவன் காணாம போயிருந்திருப்பான். அதுக்கப்புறம் இந்த பிரீஸ்ட் வேலையை இவ தான் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷமா பாத்துட்டு இருக்கா. அதே நேரத்துல ஜேமி முன்னாடியே சபரினாவையும் சாண்டினோவையும் தேடி போயிட்டு இருந்தான்ல, ஒரு கட்டத்துல அவங்க ரெண்டு பேத்தையும் கண்டுபிடிச்சிட்டான். ஆனா கொடூரமான விஷயம்னா அந்த சபரினா அவளோட பையன்னு கூட பார்க்காம அந்த சாண்டினோவை கொடூரமா கொன்னுட்டா. இந்த கொடூரமான விஷயத்தை பாக்குற ஜெய்மி கோவப்பட்டு சபரினா மேல வண்டியை விட்டு ஏத்துறான். அந்த ஆக்சிடென்ட்ல ஜெய்மிக்கும் கொஞ்சம் அடிபடுது. அதே நேரத்துல பெட்ரோவும் மிர்டாவும் ஒரு ஸ்கூல் கிட்ட போக அங்க மிர்டா வண்டி நிப்பாட்ட சொல்றா.
ஏன்னா அந்த டீமன் சின்ன பசங்களை தான் ஈர்க்கும் அப்படின்ற மாதிரி சொல்றா. அதனாலேயே ஸ்கூல்ல தான் ஒருவேளை அந்த யூரியலோட உடல் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவ நம்புறா. இந்த ஜெய்மி, பெட்ரோ, மிர்டா மூணு பேரும் அங்கிருந்து வந்திருப்பாங்க. ஆனா அவங்களோட மொத பையனும் அந்த பாட்டியும் வீட்டுல தான் இருந்திருப்பாங்க. இப்ப இந்த பாட்டி வீட்டுல தனியா இருக்க ஏற்கனவே இந்த மொத பையன் ஜெயர் அந்த டீமன் கொஞ்சமா ஆக்கிரமிச்சிருந்திருக்கும். ஆனா அவனோட உடல்நல குறைபாட்டினால அந்த டீமனால இவனை முழுசா கண்ட்ரோல்ல எடுத்திருக்க முடியாது. ஆனா இப்போ இந்த பையன் எந்திரிச்சு சாதாரணமா நடந்து போறான். இதை பாக்குற அந்த பாட்டிக்கு உயிரே இல்ல. ஏன்னா அவனால எந்திரிச்சு நிக்கவும் முடியாது, அவனால பேசவும் முடியாது. ஆனா இப்போ ரொம்பவே தெளிவா பேசுறான், எந்திரிச்சு நார்மலா நடக்கிறான். இப்போ பெட்ரோவும் மிர்டாவும் ஸ்கூலுக்குள்ள போறாங்க. அங்க போய் லைட் எல்லாம் அடிச்சு பாக்குறாங்க. அந்த மிர்டாக்கு தோணினது கரெக்ட் தான். ஏன்னா அங்க அத்த ராத்திரியில அங்க அந்த ஸ்கூல்ல நிறைய பசங்க உட்கார்ந்து இருக்காங்க. இவங்க எல்லாருமே பொசஸ் ஆகி தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் மிர்டா நம்புறா. மிர்டா அங்க இருக்க சின்ன பசங்க கிட்ட அந்த உருவம் எங்க இருக்கு அப்படின்ற மாதிரி கேக்குறா. ஆனா அவங்க யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த ஸ்கூலுக்குள்ள இருக்கிற மிர்டா ஆனா அவளால அங்க இருக்கிற ஸ்மெல்ல தாங்கிக்க முடியல. ரொம்பவே கோரமான ஸ்மெல் வருது. அதனால வெளியே போயிடுறா. முன்னாடியே அந்த பெட்ரோ, ஜெய்மி அப்புறம் ரூயிஸ் மூணு பேரும் அந்த யூரியலோட உடம்பு தூக்கிட்டு வந்திருப்பாங்கல்ல. அப்போ வேனுக்கு நடுவுல ஒரு சின்ன பையன் வந்து விழுந்திருப்பான். அவன் இங்கதான் இருக்கிறான். அதுல அந்த சின்ன பையன் வந்து அந்த யூரியலோட உடம்பு இவங்களோட டீச்சரோட வீட்டுல தான் இருக்குன்னு அதுக்கான வழியையும் சொல்றான். இந்த பையன் சொன்னதை கேக்குற பெட்ரோ உடனே கிளம்ப காரை ரெடி பண்றான். ஆனா மிர்டா இதை நம்பல. இது மேபி ஒரு டிராப்பா கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றா. அங்க இன்னொரு சின்ன பொண்ணு வந்து இந்த மாதிரி அந்த பையன் போய் சொல்றான், யூரியல் எங்களோட வீட்டுல தான் இருக்கான், எங்க அப்பா அவனை குணப்படுத்த முயற்சி பண்ணிட்டு இருக்காருன்னு ஒரு சின்ன பொண்ணு சொல்றா. சோ இந்த குழந்தைங்க மாத்தி மாத்தி சொல்றத வச்சு மிர்டாக்கும் பெட்ரோக்கும் ரொம்பவே நல்லா புரியுது, இதுங்க எல்லாம் இவங்களை திசை திருப்ப தான் இப்படி பண்ணுதுன்னு. சோ இதுங்க எல்லாம் இங்க இருந்து இவங்களை வேற ஒரு இடத்துக்கு திசை திருப்புது அப்படின்னா கண்டிப்பா அந்த யூரியலோட உடம்பு இங்க தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாம உள்ள ஒரு மோசமான ஸ்மெல் வந்திருந்திருக்கும், அதை வச்சு அந்த உருவம் இங்க தான் இருக்கும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அந்த உருவத்தை தேடி போறாங்க. இவங்க கெஸ் பண்ண மாதிரியே அந்த யூரியலோட உடல் அங்க இருக்கிற ஸ்டேஜுக்கு கீழே தான் இருக்கு. அங்க இருக்கிற ஸ்டேஜுக்கு கீழே நிறைய பேரோட உயிர் இல்லாத உடல் இருக்கு. அதை எல்லாத்தையும் திருப்பி போட்டு பார்த்தா உள்ள அந்த அழுகி போன யூரியலோட உடம்பு இருக்கு. இப்ப அந்த பேயை அந்த உடம்புல இருந்து வெளியே அனுப்பணும், அதனால அந்த உருவத்தை அங்க இருந்து நகட்டு அப்படின்ற மாதிரி பெட்ரோ கிட்ட மிர்டா சொல்ல, பெட்ரோவோ எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு வழியா அங்க இருந்து அதை மூவ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான். பட் அவனால ரொம்பவே முடியல. முன்னாடி பார்த்தா அந்த சின்ன பொண்ணு வந்து பெட்ரோ கிட்ட வேற ஒரு ரூமை காமிச்சு அதுல ஒரு கோடாரி இருக்கு, அதை உபயோகப்படுத்தி இந்த யூரியலோட உடம்ப அழிச்சிரு அப்படின்ற மாதிரி சொல்றா. யூரியலோட உடம்புல இருக்க அந்த டீமோனும் இப்போ இவனை வெறுப்பேத்த பெட்ரோவும் அந்த கோடாரி எடுக்கிறதுக்கு அந்த ரூம்குள்ள போறான். மிர்டா என்ன தனியா விட்டு போகாத அப்படின்ற மாதிரி எவ்வளவோ கத்தி கத்தி கதறா. ஆனா ஆவேசத்தோட போற பெட்ரோ அந்த ரூம் உள்ள போக அங்க இருக்க குழந்தைங்க எல்லாம் சேர்ந்து அந்த ரூமை லாக் பண்ணிருது. வெளியில இருக்கிற மிர்டாவை அந்த குழந்தைங்க எல்லாம் சேர்ந்து சுத்தியில வச்சு அடி அடின்னு அடிச்சு கொடூரமா கொல்லுதுங்க. இவங்களுக்கு தெரிஞ்ச பேயோட்டுற ஆட்கள்ல கடைசியா இருந்தது இந்த மிர்டா தான். அவளையும் இந்த குழந்தைங்க இப்ப கொடூரமா கொன்னுருச்சு. இப்ப அந்த ரூம்ல இருந்து ஒரு வழியா பெட்ரோ வெளியே வந்துட்டான். வெளியே வந்து அந்த யூரியலோட பாடியில இந்த கோடாரியை வச்சு அடி அடின்னு அடிச்சு அதை துவம்சம் பண்றான். ஆனா அது ரொம்பவே லேட். ஏன்னா அந்த டீமோனுக்கு இப்போ உடல் வந்துருச்சு. அந்த யூரியலோட உடம்ப கிழிச்சிட்டு இந்த டீமன் இப்ப வெளியே வருது. வெளியே வர்ற அந்த குழந்தை உருவத்துல இருக்க அந்த டீமன் பெட்ரோவோட நெத்தியில ஒரு சிம்பிள் மாதிரி போட்டுட்டு கூடவே இந்த சின்ன குழந்தைங்க எல்லாம் போகுது.
அவங்களோட தோல்வியை ஒத்துக்கிற பெட்ரோவும் ஜேமியும் இப்ப வீட்டுக்கு வராங்க. அவ்வளவுதான், இனிமேல் இந்த சிட்டி கொஞ்சம் கொஞ்சமா அந்த டீமோனோட கண்ட்ரோல்ல தான் வரப்போகுது. நல்லாவே இவங்க ரெண்டு பேத்துக்கும் புரியுது. அடுத்தது என்ன பண்ணலாம்னு ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பதான் முன்னாடியே அந்த சாண்டியாகோன்னு ஒரு பையன் இருந்திருப்பான்ல, யூரியலோட பிரதர், அவனை இவங்க வீட்டுல தான் வச்சு லாக் பண்ணி வச்சிருந்திருப்பாங்க. அவனை போய் மீட் பண்ண போறாங்க. அவங்கிட்ட போய் விசாரிக்கிறப்பதான் தெரியுது, இந்த மாதிரி மொதல் சீன்ல ஒரு பிரீஸ்ட் ஒருத்தர் யூரியலை குணப்படுத்த வந்திருப்பார்ல, அவனை கொடூரமா யாரோ கொன்றிருப்பாங்க. அவனை கொன்னது வேற யாரும் இல்ல, அந்த யூரியலோட பிரதர் சாண்டியாகோ தான். அவன் தலைக்குள்ள ஏதோ ஒரு வாய்ஸ் கேட்டுட்டே இருந்திருக்கு. அதுதான் அவன் இப்படி கொடூரமா கொலை பண்ணவும் சொல்லி இருந்திருக்கும். அதுபடி அந்த பிரீஸ்ட அவன் கொன்னு இருப்பான். அது மட்டும் இல்லாம அந்த செத்து போன உருவத்தோட பாதி உடம்பா இவன் தான் திங்கவும் செஞ்சிருப்பான். அப்போ உன்னோட அம்மாவை காணும்னு சொல்லி சொன்னீங்க, அவங்க என்ன ஆனாங்க அப்படின்ற மாதிரி ஜேமி கேட்க, உன்னோட அம்மாக்கு என்ன நடந்துச்சோ அதே தான் எங்க அம்மாக்கும் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி அந்த பையன் சொல்றான். இதை கேட்கிற ஜேமியும் அழுறான். கட் பண்ணினா இப்ப பெட்ரோவும் வீட்டுல அந்த ஜெயரியும் காமிக்கிறாங்க. அவனுக்கு ஐஸ்கிரீமை பெட்ரோ கொடுக்குறான். அந்த பையன் சாப்பிட்டுட்டே இருக்க திடீர்னு பார்த்தா சோக் ஆகுது. என்னடான்னு பார்த்தா அவனோட வாய்க்குள்ள இருந்து முடியா வருது. இப்பதான் தெரிய வருது அவனோட பாட்டி அந்த பையனே முன்னாடியே சாப்பிட்டு இருக்கான். இவனும் அந்த டீமோனோட வலையில விழுந்துட்டான். சோ இதுபடி பார்த்தா அந்த சாண்டியாகோட அம்மாவையும் அந்த சாண்டியாகோ தான் சாப்பிட்டிருப்பான் போல. இது ஒரு பேயினும் சொல்லலாம், ஒரு தொற்று நோயினும் சொல்லலாம். அவ்வளவுதான், தன்னோட மொத்த குடும்பத்தையுமே இழந்துட்டான். அவனுக்குன்னு இருக்கிறது அவனோட தம்பி ஜெய்மி மட்டும்தான். வெளியே வர பெட்ரோ இப்ப கதறி கதறி அழுதுட்டு இருக்கான். அதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. பேய் படம் தான், பட் அந்த ஜம்ப் ஸ்கேர்லாம் இல்லாம ஒரு வித்தியாசமான முறையில கதையை சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இது மாதிரி வேற சில படங்கள் பாக்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இன்னொரு சூப்பரான படத்துல பார்க்கலாம். அன்டில் then நான் உங்க narrator. This is narrators voice over. Peace out.